முருகா சரணம். நம்ம போன வீடியோவில் velmaralனா என்ன, ஏன் படிக்கணும், அதனால என்னெல்லாம் பலன் நமக்கு கிடைக்கும், இதெல்லாம் பற்றி பார்த்தோம். அதே மாதிரி இன்னைக்கு திருப்புகழ்னா என்னன்னு பார்ப்போம். ஸோ velmaral எப்படி கஷ்டமாக இருக்கும்னு தோணுச்சோ அதை விட நிறைய தாட்ஸ் மைண்டில் வரும். திருப்புகழ் ஒரு இலக்கிய தமிழில் எழுதப்பட்டிருக்க பாடல். ஸோ அது நமக்கெல்லாம் கிடையாது. இது மேடை பேச்சாளர்களுக்கு தான், புலவர்கள், tamil ஞானம் நல்லா இருக்கவங்க, ஸோ இவங்களுக்கான ஒரு பாடல். ஸோ இது நமக்கு இல்லைன்னு கொஞ்சம் கூட ட்ரை பண்ணாமல் அப்படியே அவாய்ட் பண்ணியிருப்போம். நானும் அந்த மாதிரி ஒரு மைண்ட் செட்டில் தான் இருந்தேன். பட் அது தவறான கருத்து. முருகர் பற்றின எந்த விஷயமும் நம்ம மனசார கற்றுக்கணும்னு நினச்சிட்டா நம்ம அதை அவர்கிட்ட ஒப்படைச்சிடணும். அதை அவர் பார்த்துப்பாரு. அப்படி ஆரம்பித்தது தான் ஏன் திருப்புகழ் பாராயண பயணம். சரிங்க, திருப்புகழ்னா என்னன்னு சிம்பிளாக சொல்லணுமா? முருகப்பெருமானை போற்றி பாடின ஒரு அருமையான பாடல் தொகுப்பு. இதை எழுதியவர் நம்ம அருணகிரிநாதர். இன்னைக்கு நம்ம எப்பெல்லாம் அந்த கந்தனை வழிபடணும்னு நினைக்கிறோமோ அப்பெல்லாம் நம்ம நினைவுக்கு வர்றது நம்ம அருணகிரிநாதர் அருளிய பாடல் தொகுப்புகள் தான். அதில் மிக முக்கியமான தொகுப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா திருப்புகழ். பதினைந்தாம் நூற்றாண்டிலேயே அவர் ஒரு பதினாறாயிரம் திருப்புகழ் பாடல்களை பாடியிருக்காரு. பட் இன்னைக்கு நமக்கு கிடைச்சது ஆயிரத்து முந்நூற்றி சொச்சத்து பாடல்கள் தான் சொல்கிறாங்க. அந்த ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பாடலை எல்லாம் படிக்க முடியுமாங்கிறது கொஞ்சம் கடினமான ஒரு விஷயந்தான். இப்போ நமக்கு ஒரு கேள்வி வரும், ஐயோ என்னங்க சொல்கிறீங்க, நான் வாழ்க்கை முழுசும் படித்தா கூட அவ்வளோ திருப்புகளையும் வாசிக்க முடியாது போலையே. கரெக்ட், நீங்கள் சொல்கிறது உண்மைதான். அதுக்கு தான் நம்ம முருகப்பெருமாள் அருணகிரியார் மூலியமாக நமக்கான திருப்புகழை அவங்கவுங்க பிரச்சனைக்கேற்ப தேர்ந்தெடுத்து படிக்கிற மாதிரி நம்ம வாழ்வில் வரும் விதவிதமான எல்லா பிரச்சனைக்கும் நம்ம திருப்புகழ் பாடல்கள் மூலியமாக ஒரு தீர்வு கொடுத்துருக்காரு. இதில் நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னா, நம்ம தேவைகள் பிரச்சனைகளுக்கேற்ப நமக்கான திருப்புகழை தேடி கண்டுபிடிச்சு பாராயணம் பண்ண ஆரம்பிக்கணும். நீங்கள் அதை கூகுள் சர்ச் பண்ணி கூட கண்டுபிடிச்சிக்கலாம். அது ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ கௌமாரம்னு ஒரு சைட் இருக்குது. நீங்கள் அங்கே போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விளக்கத்தோட ரொம்ப அழகாக எளிமையான விதத்தில் இங்கிலீஷ் அண்ட் tamil ரெண்டுத்துலேயுமே கொடுத்துருக்காங்க. சரி, அப்படி என்ன தான் இருக்குது இந்த திருப்புகழில் அப்படின்னு நம்மக்கிட்ட கேட்குறவங்களுக்கு நம்ம சொல்ல வேண்டிய விஷயங்கள் என்னென்னா, நம்ம முருகனை அடைவதற்கான எல்லா வழிகளும் இருக்குது. நமக்கு லைஃப்பில் நடக்கிற ஒவ்வொரு நல்லது கெட்டது அதற்கான சூழ்நிலைகளுக்கேற்ப வழிபாட்டு பாடல்களும் அதற்கான தீர்வும் மற்றும் முருகன் மீது பேரன்பு பக்தி கூடவே நம்ம tamil மொழியின் சுவை.